அடிமை பெண் 2 வருஷங்களுக்கு முன்பே பூஜை போட்டு பாதியிலேயே நின்றிருந்த படத்தை தான் எம்ஜிஆர் தூசி தட்டினார். ஆரம்பத்தில் சரோஜாதேவி, KR விஜயாவோடு ஜெயலலிதாவும் நடிப்பதாக இருந்தது. இப்போது அடிமை பெண்ணில் ஜெயலலிதா தவிர வேறு யாரும் இல்லை. ஜீவா, பவளவல்லி என ஜெயலலிதாவுக்கு இரட்டை வேடங்கள். ஜெயலலிதாவின் வளர்ச்சியிலும் பாதுகாப்பிலும் எம்ஜிஆர் மிகுந்த அக்கறை கொண்டு இருந்தார். அடிமை பெண் படத்தில் இயக்குநருக்கு இணையான அந்தஸ்து ஜெயலலிதாவுக்கும் கிடைத்தது. படத்தில் ஜெயலலிதாவுக்கு சொந்த குரலில் ஒரு பாட்டும் உண்டு. அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு. பாட்டு பதிவாகும் போது பக்கத்திலேயே இருந்து எம்ஜிஆர் ஊக்கப்படுத்தினார். சர்ச் பார்க்கில் படிக்கும் காலங்களில் அசம்பிளி ஹாலில் கையில் கிட்டாருடன் கோரஸ் பாடுவது ஜெயலலிதாவுக்கு பிடித்தமான விஷயம். சொந்த குரலில் சினிமாவில் பாட வேண்டும் என்ற ஜெயலலிதாவின் நீண்ட ஆசை எம்ஜிஆர் மூலம்தான் நிறைவேறியது. 1969ஆம் ஆண்டு ராஜஸ்தானில் தண்ணீர் கிடைக்காத பாலைவனத்தில் முதல் கட்ட படப்பிடிப்பு. ஜெயலலிதாவுக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் பார்த்து கொண்டார்கள். அடுத்த கட்ட படப்பிடிப்பு ஒகேனக்கல்லில் நடந்தது. ஜெயலலிதாவும் சந்தியாவும் சென்னையிலிருந்து ஒகேனக்கலுக்கு கிளம்பிக் கொண்டிருந்தார்கள். கடைசி நேரத்தில் எல்லோரும் சேர்ந்து போகலாம் என்று அவர்களை ராமாவர தோட்டத்துக்கு எம்ஜிஆர் வர சொல்லிவிட்டார். முன்னால் எம்ஜிஆரின் கார், அதைத் தொடர்ந்து ஜெயலலிதா கார் ஒகேனக்கலை நோக்கி போய்க் கொண்டிருந்தது. கிருஷ்ணகிரி தாண்டுவதற்கு நள்ளிரவு ஆகிவிட்டது. எம்ஜிஆரின் கார் ஆமை வேகத்தில் முன்னால் போய்க் கொண்டிருந்தது. இதே வேகத்தில் போனால் பொழுது விடியும் போதுதான் ஒகேனக்கல் போய் சேர முடியும். பொறுமை இழந்த ஜெயலலிதா தனது டிரைவரிடம் சொல்லி எம்ஜிஆரின் காரை ஓவர்டேக் செய்து முன்னால் போகச் சொல்லிவிட்டார். ராத்திரி நேரத்தில் வேகமாக காரில் போனால் அம்மாவுக்கு என்ன ஆவது என்ற எம்ஜிஆரின் கவலை அடுத்த நாள் காலையில்தான் ஜெயலலிதாவுக்கு தெரிய வந்தது. இன்னொரு முறை ஏற்காட்டில் என்டிஆருடன் ஒரு தெலுங்கு படத்துக்கான படப்பிடிப்பு. அதை முடித்துவிட்டு அடிமை பெண்ணுக்காக ஜெயலலிதா சென்னைக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். கடுமையான மழையால் உளுந்தூர்பேட்டை விழுப்புரம் பாலம் உடைந்து ஏகப்பட்ட போக்குவரத்து நெருக்கடி. ஜெயலலிதாவை அழைத்து வர சென்னையிலிருந்து ஒரு காரை எம்ஜிஆர் அனுப்பி வைத்தார். இருந்தும் ஜெயலலிதாவால் பாலத்தை கடக்க முடியவில்லை. சேலத்துக்கு திரும்பி போய் ரயில் பிடித்து சென்னைக்கு வந்து சேர்ந்த பின்னர்தான் எம்ஜிஆருக்கு நிம்மதி வந்தது. கண்ணன் என் காதலன் படப்பிடிப்பு நடந்தபோது இடைவேளையில் மதிய உணவுக்காக காரில் ஏறிவிட்ட எம்ஜிஆர் அடுத்த காட்சியை பற்றி இயக்குநரிடம் கேட்டார். மாடிப்படியில் சக்கர நாற்காலியிலிருந்து ஜெயலலிதா உருண்டு விழும் காட்சியை படமாக்கப் போவதாக சொன்னார்கள். ஆபத்தான விஷயமாச்சே என்று பதறிப்போய் காரை விட்டு இறங்கிய எம்ஜிஆர் திரும்பவும் செட்டுக்குள் வந்து சக்கர நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு பின்னால் கயிற்றை சரியாக கட்டச் சொல்லி ஏகப்பட்ட முறை ஒத்திகை பார்த்த பின்னரே ஜெயலலிதாவை நடிக்க அனுமதித்தார். மற்ற நடிகைகளை விட ஜெயலலிதா மேல் எம்ஜிஆருக்கு எப்போதும் கூடுதல் பாசம் இருந்தது. அதை ஜெயலலிதாவும் உணர்ந்தே இருந்தார்.
அதே சமயம் எம்ஜிஆர் காட்டிய அதீத அக்கறை எரிச்சலூட்டியது. அப்போது திமுக ஆட்சியில் இருந்த நேரம். 1969ஆம் ஆண்டின் சிறந்த படமாக அடிமை பெண் தேர்வு செய்யப்பட்டது. அடிமை பெண்ணின் வெற்றியில் ஜெயலலிதாவுக்கு கணிசமான பங்கு உண்டு. தெலுங்கு, கன்னட படங்களில் நடிப்பதையும் ஜெயலலிதா குறைத்து கொண்டார். தமிழில் நடிப்பதற்கே நேரமில்லை. ஜெயலலிதாவின் தேதிக்காக எம்ஜிஆரும் சிவாஜியும் காத்திருக்க வேண்டியிருந்தது. எப்போதும் இல்லாத அளவுக்கு ஜெயலலிதா சினிமா மீது ஈடுபாடு காட்ட ஆரம்பித்தார். குமரி பெண் படத்துக்காக சைக்கிள் ஓட்டிய ஜெயலலிதா தெய்வ மகன் படத்துக்காக கார் ஓட்ட கற்றுக்கொண்டார். அடிமை பெண்ணுக்கு பதிலாக தெய்வ மகன் ஆஸ்காருக்கு போனதில் எம்ஜிஆருக்கு வருத்தம். இரண்டில் எந்த படம் ஆஸ்காருக்கு போனாலும் ஜெயலலிதாவுக்கு பெருமைதான். இரண்டிலும் நடித்தவர் அவர்தானே. எம்ஜிஆரின் நெருங்கிய வட்டாரத்தில் ஜெயலலிதாவின் செல்வாக்கு மளமளவென்று உயர்ந்தது. அவர் நடிக்கும் படங்களின் திரைக்கதை, வசனங்கள் ஜெயலலிதாவின் பார்வைக்கும் வந்தன. அவரது குடும்பத்துடனான தனிப்பட்ட நட்பும் வளர்ந்தது. சிவாஜியின் படமான குரு தட்சணை படப்பிடிப்பின் மத்திய இடைவேளையில் எம்ஜிஆர் ஜானகியுடன் சாப்பிட ஜெயலலிதா ராமாபுரம் தோட்டத்துக்கு சென்றிருக்கிறார். எத்தனையோ நடிகைகளுடன் எம்ஜிஆர் நெருக்கமான நட்புடன் இருந்திருக்கிறார். பாசத்தோடு பலரை வீட்டிற்கு அழைத்து வந்து சாப்பிட வைத்திருக்கிறார். அதையெல்லாம் ஜானகி கண்டு கொண்டதே இல்லை. அவர்களில் பலர் ஜானகியை அக்கா என்றெல்லாம் அழைப்பார்கள். ஒரு சினிமா நடிகையாக இருந்ததால் ஜானகிக்கு சினிமா உலகம் புரிந்தது. ஆனாலும் ஜெயலலிதா மீது ஜானகிக்கு ஏனோ இனம் புரியாத வெறுப்பு இருக்கத்தான் செய்தது. ஜெயலலிதாவுக்கு காமெடியும் வரும் என்பதை எங்க மாமா நிரூபித்தது. பாலாஜியின் தயாரிப்பில் வந்த எங்கிருந்தோ வந்தால் மொழி மாற்ற படமாக இருந்தாலும் ஜெயலலிதாவின் நடிப்புக்காக பேசப்பட்டது. அப்போது முதல் பாலாஜி படம் என்றால் ஜெயலலிதாவுக்கு எப்போதும் தனி மரியாதை உண்டு. ஜெயலலிதா செட்டில் பயன்படுத்திய எவர் சில்வர் டம்ளர், மடக்கு நாற்காலி இப்போதும் பாலாஜி யூனிட்டில் பத்திரமாக இருக்கிறது. என்னதான் எம்ஜிஆருடன் ஜோடி சேர்ந்த படங்கள் ஜெயலலிதாவை பிரபலப்படுத்தினாலும் அவரை நடிகையாக அங்கீகரித்தது சிவாஜியுடன் நடித்த படங்கள் தான். முக்கியமாக நிறைய க்ளோஸ்அப் காட்சிகளில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. தமிழ் சினிமாவில் அப்போது திமிர் பிடித்த பெண் கேரக்டருக்கு ஜெயலலிதாவை தான் ஒப்பந்தம் செய்வார்கள். முதல் பாதியில் மாடர்ன் ட்ரெஸ்ஸில் வந்து ஹீரோவை அவமானப்படுத்தி பிற்பாதியில் புடவையை கட்டிக்கொண்டு அடக்கம் ஒடுக்கமாக வசனம் பேச வேண்டும். கிட்டத்தட்ட 2 டஜன் படங்களில் ஜெயலலிதாவின் கேரக்டர் இந்த ரகம்தான். சவாலை சமாளி படமும் அந்த ரகம்தான். திமிர் பிடித்த பணக்கார பெண் ஏழை ஹீரோவை மணந்து கொண்டு குடிசையில் குடும்பம் நடத்துவதாக கதை. வீம்பு செய்தாலும் முடிவில் அனுதாபத்தை வரவழைப்பது போன்ற ஒரு கேரக்டர். அதில் நடிப்பது நிஜமாகவே ஜெயலலிதாவுக்கு சவாலாக இருந்தது. சிட்டுக்குருவிக்கு என்ன கட்டுப்பாடு என்று வயல் வரப்பில் ஜெயலலிதா துள்ளி கொண்டு ஓடி வரும் பாடல் அப்போது இலங்கை வானொலியில் அடிக்கடி ஒளிபரப்பான பாடல். சிட்டுக்குருவியாகவே தமிழ் சினிமாவில் சிறகடித்து பறந்து கொண்டிருந்த ஜெயலலிதாவுக்கு பேரிடி வந்தது. அவரது தாய் சந்தியாவின் மறைவு.
சந்தியா இல்லாமல் ஜெயலலிதாவால் இயங்க முடியாது. அதிர்ச்சியில் அவரால் அழக்கூட முடியவில்லை. யாரும் இல்லாத தனிமை அவரை வாட்டியது. சினிமா ஷூட்டிங் தவிர மற்ற நேரங்களில் சொந்தமாக வைத்திருந்த நாடக குழுவில் தான் நேரத்தை செலவழித்தார். காவிரி தந்த கலைச்செல்வி என்னும் ஜெயலலிதாவின் நாட்டிய நாடகம் ஏற்கனவே தமிழ்நாடு முழுவதும் பிரபலம். திமுக ஆட்சிக்கு வந்து எம்ஜிஆர் சிறுசேமிப்புத்துறை துணைத் தலைவரானார். சிறுசேமிப்பை ஊக்கப்படுத்த அரசு சார்பில் விழா நடைபெற்றால் அதில் ஜெயலலிதாவின் நாட்டிய நாடகம் கட்டாயம் இருக்கும்.